குறிப்பாக பெண்கள் தான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு நான் சொல்கிற இந்த நாலு வழியை ஃபாலோ பண்ணால் போதும், ஈஸியாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிடலாம். அதில் நம்மளோட நியூட்ரிஷன் ஃபுட்டை யூஸ் பண்ணி எப்படி அந்த நாலு ட்ரிக்ஸை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணால் போதும், ஒன் வீக்லேயே டூ கேஜ் வரைக்கும் நீங்கள் லாஸ் பண்ணலாம். ஓகே ஓகே வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். ஓகே, ஸோ இந்த நாலு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, ஈவினிங்கில் நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத கட் பண்ணணும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு தாங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஈவினிங்கில் நீங்கள் சின்னதாக ஒரு டீ ஒரு பன் சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நைட்டில் வந்து உங்களுக்கு பசி இருக்காது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு நைன் ஓ கிளாக் தான் நீங்கள் டின்னர் சாப்பிடுவீங்க. இந்த டின்னர் தான் உங்களோட வெயிட்டை வந்து லாஸ் பண்ண விடாமல் தடுக்கிறது. ஏன் அப்படின்னா நைன் ஓ கிளாக் மேலே உங்களோட கேலரி பேர்னிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் உங்களுக்கு கேலரி பேர்ன் ஆகாது. சில பேர் உடனே தூங்கிடுவாங்க, இவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, டீ சாப்பிட்றத கட் பண்ணிங்கன்னா செவன் ஓ கிளாக்லாம் பசிக்கும். செவன் ஓ கிளாக் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நைன் ஓ கிளாக்குள்ளே உங்களோட கேலரியை பேர்ன் பண்ணிவிடும் உங்கள் உடம்பு. அப்போது நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் தூங்குவீங்க. இதனால் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் எம்டி ஸ்டொமக்கில் என்னால் தூங்க முடியல, ஏதாவது சாப்பிட்லாமா? நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகாமல் போயிடும். இந்த சீக்ரெட் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணலாம். அடுத்து மூணாவது விஷயம், இயர்லி பிரேக்ஃபாஸ்ட். நீங்கள் ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் உங்களுக்கு பசிக்கும். ஸோ நீங்கள் செவன் தேர்ட்டிக்கெலாம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் ஷேக் எடுக்கும் பொழுது இரநூத்தி நாற்பத்தி ஆறு கிலோ கேலரி தான் உங்களுக்கு கிடைக்கும். இது பர்ஃபெக்டான கேலரி நீங்கள் மார்னிங் சாப்பிட்றது. ஸோ இதனால் உங்களுக்கு eleven thirty twelve o'clock பசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் சில பேர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட்ருவீங்க. பட் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, லெவன் தேர்ட்டிலேருந்து அந்த டுவெல் தேர்ட்டி இந்த ஒன் ஹவரில் தான் உங்களோட ஃபேட்டு வந்து பேர்ன் ஆகும். அப்போது நிறைய பேருக்கு பசிக்கும் பொழுது தான் உங்கள் உடம்பு குறையிறதுக்கான சிம்டம்ஸே அந்த பசி தான். அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேட்டு வந்து குறையாமல் போயிடும். அப்போது செவன் தேர்ட்டிக்கு நீங்கள் எடுக்கிற breakfast eleven thirty to twelve ஓ கிளாக்குள்ளே உங்களோட ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த நாலு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக இயர்லி மார்னிங் இயர்லி நைட் டின்னரை முடிச்சிருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸை கட் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் இடையில மிட் லஞ்ச் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஃபேட்டை லாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி நீங்கள் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட்டை எப்படி குறைக்கிறது, உங்களோட டயட்டை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற வெயிட் லாஸ் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலும் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கோச் பண்ணுறோம். டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான வெயிட் லாஸ் சார்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Okay okay thank you viewers, thank you for வாட்சிங்.